Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே செம்மையாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் கார்த்திகை தீபம் சீரியல். ஸோ கார்த்திக் தீபாவுடைய திருமணம் நடக்க போகிறதில்ல. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் கார்த்திக் தீபாவோட திருமணம் நடக்கலை அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் ஸ்கிப் பண்ண பாருங்க. அதுக்கு முன்னாடி இருக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பிள்ளைக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோ போகலாம். ஸோ செம்மையாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல். கார்த்திக் தீபாவுக்கு மறுபடியும் கல்யாணம்லாம் நடக்க போகுது. ஆனால் நீங்கள் நடக்காதுன்னு சொல்கிறீங்களே ஏன்னு சொல்லி எல்லாருமே கேட்கலாம். ஆமாங்க, நம்ம கார்த்திக்கும் தீபாவுக்கும் நடக்க இருக்கிற கல்யாணம் நம்ம அபிராமிக்கு ஒரு நடக்கிற ஒரு பெரிய ஆபத்துனால நடக்காம போயிட போகுது. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி பூஜை ரூமில் பாட்டெல்லாம் பாடி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது தெரியாம அவங்க சாரியோட முந்தி வந்து பார்த்தீங்கன்னா விளக்குல பட்டு அப்படியே குபு குபுன்னு எரிய ஆரம்பிச்சிடும். இதை பார்த்தோன்னே ஐஸ்வர்யா, தீபா, மீனாட்சி சொல்லிட்டு எல்லாருமே ஓடி வந்து அபிராமியோட சேலையில பத்தி இருக்க நெருப்பை அணைச்சி எப்படியோ ஒரு வழியா அபிராமியை காப்பாத்திடுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம தீபாவுடைய அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடும். அவங்க ரெண்டு பேரும் தனியா போய் என்ன பேசிக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னங்க நம்ம சம்மந்திக்கிட்ட எவ்வளோ சொல்லி அவங்க இப்படி பிடிவாதமா இருக்காங்களே, இப்போ பாருங்க அவங்க உயிருக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு ஒரு விஷயமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பேசுறாங்க. இவங்க பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்தா ஐஸ்வர்யா வந்து பாத்தீங்கன்னா நேரா தீபா கிட்ட போயிட்டு, தீபா இதெல்லாம் ஓ வேலை தானா, அத்தையோட உயிருக்கு மட்டும் எதனாவது ஆச்சு உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இப்பவே பாரு இது எல்லாத்தையுமே நான் கார்த்திகிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எழுநூறு ஏன் சொல்ற? நேரா எரிச்சு கூட இறக்கணுமா?
என்னக்கா என்ன சொல்றீங்க, என்ன நடக்குது, என்ன நீ ரோவரை நடிச்சுக்கிட்டு இருக்க, உங்க கல்யாணம் நடந்தா அத்தை உயிருக்கே ஆபத்தாமே, இதை நீ எல்லாருக்கிட்டே இருந்து மறைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ரெண்டு பேர் தான். யாரு
சத்தியமா இல்லக்கா, எனக்கு இது எதுவுமே தெரியாது, நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியும்க்கா, எனக்கு இது நிஜமாவே தெரியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பாத்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சாங்க.
இறக்குறாங்க?
சரி நீ என்ன செய்வியோ தெரியாது, அத்தையோட உயிருக்கு எதனாலாச்சும் நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி அபிராமி சொல்லிடுறாங்க. ஆனா உடனே நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா, இதுதான் கார்த்திக் தீபாவோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு சரியான வழின்னு சொல்லிட்டு நேரா கார்த்திக் போன பண்ணி, கார்த்திக் இப்படி நீங்களே செய்யலாமா, அத்தையோட உயிருக்கு உங்களால ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சு நீங்க இதெல்லாம் செய்றீங்களா அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா சொல்றாங்க. கார்த்தி அப்படி நான் என்ன செஞ்சுட்டேன்னு சொல்லி கேட்கும்போது விஷயத்த எல்லாத்தையுமே சொன்னோடனே கார்த்தி தீபாவும் பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. கார்த்தி நேரா அபிராமியை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு நேரா அபிராமி கிட்ட போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அத்தை இந்த கல்யாணம் நடக்காது, இந்த கல்யாணம் வேண்டாம் எங்களுக்கு, எங்களுக்கு உங்களுடைய உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
அபிராமி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல தீபா, நான் நினைச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடக்கணும், அப்படியே நான் செத்து போனாலும் நான் சந்தோஷமா செத்து போகணும்னு ஆசைப்படுறேன் தீபா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
கூட்டிக்கிட்டுலாம்
ஐயோ தயவு செஞ்சு நீங்க அந்த மாதிரி ஒரு வார்த்தையை உங்க வாயால கூட சொல்லாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிட்டு இருக்காங்க.
சம்பாதிக்க போடலாமா? சம்பாதிக்க போடலாமா? ஆ
அண்ணன் டீமிங்களை கார்த்தி வந்துட்டு, அம்மா என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஐஸ்வர்யா நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கார்த்திக் சத்தம் போட்டுட்டு இருக்காரு.
இதை கேட்கலாம். போய் அப்படி போயிடலாம்.
இந்த கல்யாணம் நடக்காது, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்காருங்க.
நீ பாட்டு போயிருக்கலாம்.
செம்ம சூப்பரா ரொம்பவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா போகுது.
ஆ அவங்க எங்கேயோ வந்து நிற்கிறான், நீ எங்கேயோ அங்கே போகிறான்.
அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.